அங்கே பாருங்க.
என்னோட பேர் சுஜி. பெரும்பாக்கம் எழில் நகர் ஹவுசிங் போர்டில் இருக்கோம். இந்த வண்டி வந்து எங்களோட வாழ்க்கை தரத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக கொடுத்துருக்காங்க. பெண்கள் வந்து சுயமாக சம்பாரித்து அவங்களோட சொந்த காலில் நிற்கணும். அவங்க சம்பாரித்து அவங்களோட வாழ்க்கையை அவங்க பார்த்துக்கணும். யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் தனியாக இருக்கிறவங்களுக்காக ஸ்பெஷலாக டெமினோஸ் வந்து இந்த உதவி பண்ணியிருக்காங்க எங்களுக்கு. எங்களோட சொந்த காலில் நிற்கணும், நாங்கள் எங்களை நாங்கள் பார்த்துக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட கோல். ஸோ கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம்.
இல்லை, நீங்கள் ஆல்ரெடி பைக் ரைடராக இருக்கிறீங்களா?
ஆமாம், நாங்கள் வந்து ரேப்பிடோவில் ஓட்டிகிட்டு இருக்கேன். சொந்தமாக வண்டி கிடையாது, வாடகை வண்டி எடுத்து தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். அதனால சொந்தமாக வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க டெமினோஸில்.
உங்களை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க?
வீட்டில் வந்து பார்த்தாங்க, எங்களோட வாழ்வாதாரத்தை பார்த்தாங்க. நாங்கள் எப்படி இருக்கோம், நிஜமாவே கஷ்டப்படுறோமா, எங்களுக்கு வண்டி இருக்கா இல்லையா, எங்களோட தேவை என்ன, இந்த வண்டி நிஜமாவே எங்களுக்கு தேவைப்படுதா இல்லையா, நாங்கள் வண்டி ஓட்டுறோமா இல்லையா, எல்லாமே பார்த்துட்டு தான் எங்களுக்கு கொடுத்தாங்களே.
இல்லை மேடம், உங்களை மாதிரி பெண்கள் வந்து பைக் ரைடர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
குறிப்பிட்டு உங்களை வந்து எப்படி செலக்ட் பண்ணாங்க?
ஏன் செலக்ட் பண்ணாங்கன்னா, நாங்கள் எங்களோட வீடு வந்து பார்ப்பாங்க. எனக்கு வந்து கணவர் கிடையாது. குழந்த இருக்கான். ஸோ நிஜமாவே நாங்கள் கஷ்டப்படுறோமா, வீட்டோட சூழ்நிலை எல்லாமே பார்ப்பாங்க. அது பார்த்துட்டு அதன் அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே பைக் இருக்குது, நிறைய பேர் லேடி டிரைவர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே வந்து வண்டி ஓட்டிகிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த வண்டி உண்மையாகவே யாருக்கு தேவைப்படுது அப்படின்றத ரொம்ப தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 பேரை செலக்ட் பண்ணி அதில் எங்களை 10 பேரை எங்களை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரிஜினலாகவே யாருக்கு தேவைப்படுது இந்த வண்டி அப்படின்னு. இதில் நாங்கள் எல்லாருமே வந்து கணவரால் கைவிடப்பட்டவங்க, கணவர் இறந்தவங்க, தனியாக வந்து குழந்தைய வளர்க்குறவங்க, பெற்றோரோட உதவி இல்லாமல் மற்றவங்களோட உதவி இல்லாமல் முக்கியமாக கஷ்டப்படுறவங்க எல்லாருமே.
உங்கள் நேம் சொல்லுங்கள்.
சுஜி.